Canada விட்டு இப்போ நாளைக்கு போக போகிறோம். இப்போ முக்கியம் வந்து லக்கேஜ் வந்து சரியாக இருக்கணும். முதல்ல வண்டியில் எடுத்து தரமா வந்துட்டு இது இல்லைங்க நிற்க தெரியல. சாக்லேட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சரியாக வெளியாக தான் இருக்குது. இதில் பாருங்க, சுவிஸ் நாட்டு இந்த சாக்லேட் வந்து கொஞ்சம் டேஸ்ட் கூட. அம்மம்மாட்ட போகணும். அம்மம்மா தான் என்னோட வாரா. ஸோ இப்போ அம்மம்மாட்டையும் போகணும். உப்பு சேர்த்துருக்கிறது தான் வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கு எந்த டே ஃபுல்லாக கொஸ்கோடையே போக போடக்கு. இதில் பாருங்க, அந்த ஃபெரரோஸ் சாக்லேட் இருக்குது. இருபத்தொரு டாலர்ஸ் வந்து போட்டிருக்கணும். இந்த லிண்டோ சாக்லேட் தான் வந்து நான் சொன்னேன். நான் பட் இங்கே வாங்குறது இது வந்து நட்டம். இது வந்து இருபத்தொம்பது டாலர்ஸ் வந்து போட்டிருக்கணும். என்ன கேட்கணுமோ எழுபது கிலோ நிற்கிறேன் நான். இங்கே Canada லேருந்து இங்கே வரைக்கும் ஐம்பத்தஞ்சு கிலோ இல்லை அம்மா என்ன விட்டா. ஒன்றை மறந்துட்டேன். நிப்பா ஞாபகம் வந்தது என்னென்னா பபுள் கம் வாங்கணும். இந்த சீரியல் வந்து நல்லா இருக்கும் சாப்பிட. கம்ப்யூட்டர் சிஸ்டங்கள் மற்றது இந்த ஃப்ரிண்டர் ஐட்டங்கள் அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. மினி ஃப்ரிண்ட் இதெல்லாம் வந்து சின்ன சின்ன ஃப்ரிண்ட். பபுள் கத்தை கண்டுபிடித்து விட்டேன். இருபத்தேழு பபுள் கம் இருக்குது இதுக்குள்ளே. ஓகே, பே பண்ணிட்டோம். இருநூற்றி எழுபத்தி நாலு டாலர்ஸ் வந்தது. இதில் மார்க் பண்ணப்படுது. ஒரு துபாய் சாக்லேட்டை வந்து களவெடுத்துட்டேன். வணக்கம், நான் sakinth. நான் வந்து எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் Canada வில் ஒஷாவான்ற இடத்துல நிற்கிறேன். இப்போ நான் வந்து எங்கே வந்திருக்கேன்னு சொன்னால் கொஸ்கோக்கு தான் வந்திருக்கேன். இந்த கொஸ்கோக்குள்ளே போகிறோன்னு சொன்னால் இப்படி ஒரு மெம்பர்ஷிப் கொண்டு வேணும். ஆனால் ஏன் திடீரென்று Costco வந்தேன்னு யோசிப்பீங்க. நான் வந்து இப்போ ஸ்ரீலங்காவுக்கு போக போகிறேன். ஸோ ஷாப்பிங்குக்கு வந்து நான் என்னென்ன வாங்குறேன்னு ஐடியாவே இல்லை. சாக்லேட் தான் வாங்கணும். பட் ஆனால் உள்ளே போனால் தான் தெரியும் என்னென்ன மாதிரி சாக்லேட் இருக்குது, என்னென்ன ப்ரைஸில் இருக்குது, எவ்வளோ நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறோம்ன்றெல்லாம் வந்து உள்ளே போனால் தான் தெரியும். இந்த Costco கார்டு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மாமா வந்து Costco கார்டு வச்சுருக்கார். அப்போ என்னையும் வந்து அதில் வந்து ஆட் பண்ணி வச்சுருக்கார். இயருக்கு நான் நினைக்கிறேன் ஹண்ட்ரட் அண்ட் சம்திங். ஒரு வருஷம் இந்த ஹண்ட்ரட் டாலர்ஸ் ஏதோ கட்டினா தான் இந்த Costco கார்டு வந்து எங்களுக்கு தருவாங்க. மாமா வந்து என்ன வந்து ஆட் பண்ணி வச்சுருக்கார். நான் இப்போ ஒரே வீட்டில் இருக்கிறதால வந்து எங்களை வந்து ஆட் பண்ணலாம். ஸோ அப்போ மாமா ஆட் பண்ணதால எனக்கு நானும் இப்போ கொஸ்கோக்கு மாமா இந்த கார்டு இல்லாமல் நான் போகலாம் இந்த கார்டை யூஸ் பண்ணி. ஸோ இப்போ நான் தனியாக வந்திருக்கிறேன். நானும் அம்மம்மாவும் தான் இலங்கைக்கு போக போகிறோம். கண்டினியூவாக வீடியோ பார்த்துட்டே இருங்கோ. இனி ஏர்போர்ட்டு போகிறோம் அப்படி இப்படின்னு சொல்லி வீடியோக்கள் வந்து கொண்டே இருக்க போது. இப்போ நாங்கள் வந்து கொஸ்கோக்குள்ளே போய் என்னென்ன வாங்குறோம்ன்றது இது வரைக்கும் ஐடியாவே இல்லை. வாங்க இப்போ போகலாம். போயிட்டு என்னென்ன வாங்குறோம்ன்றதை அப்படியே கண்டினியூவாக பாருங்கோ. சரி, இப்போ கார் இதில் விட்டுட்டு இப்போ நான் வந்து கொஸ்கோக்குள்ளே வந்து என்டர் பண்ண போகிறேன். அதோட இந்த காருக்கு வந்து ஆயில் சேஞ்ச் வந்து வந்துட்டுது. அதுவும் பண்ணணும். ஏன்னு சொன்னால் மெயின்டெனன்ஸ் மெயின்டெனன்ஸ் பண்ண சொல்லி இப்போ கார் எல்லாமே வந்து அலர்ட் பண்ணும் இந்த ஆயில் ஓல் மாத்தாடி அப்படின்னு சொல்லி. ஸோ அப்போ இந்த காரம் வந்து அலர்ட் பண்ணி கொண்டே இருக்குது. ஹைப்ரிட்ன்றதால வந்து நான் கிட்டத்தட்ட ஒரு பதினாறாயிரம் பதினேழாயிரம் கிலோமீட்டர் ஓடலாம். நான் கிட்டத்தட்ட பதினாறாயிரம் கிலோமீட்டர் ஓடிட்டேன். இப்போ வந்து அதை அலர்ட் பண்ணி கொண்டிருக்குது. இப்போ பாருங்க, கொஸ்கோக்குள்ளே இப்போ வந்து என்டர் பண்ண போகிறோம். இதை தான் இப்போ அதில் ஸ்கேன் பண்ண. இதை ஸ்கேன் பண்ணால் தான் உள்ளுக்கு விடுமங்களை.
பாருங்க, ஸ்கேன் பண்ணிட்டேன். என்னை விட்டுட்டது உள்ளுக்கு. கொஸ்கோக்குள்ளே கூடுதலாக வந்து இப்போ வெளிநாடுகளில் போகிறாக்கள், வெளிநாடுலேருந்து இப்போ ஊருக்கு போகிறாக்கள்லாம் வந்து கொஸ்கோலாம் வந்து ஷாப்பிங் பண்ணுவாங்க. மற்றது நார்மலாக இந்த Costco மெம்பர்ஷிப் வச்சுக்காக்கள் கொஸ்கோலாம் வந்து பொருட்கள் வந்து வாங்குவேன். என்னென்னு சொன்னால் இங்கே வந்து எல்லாமே வந்து மலிவாக வந்து வாங்கி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஸோ அந்த ஒரு இதால் வந்து கொஸ்கோக்கு கூடுதலானாக்கள் Costco மெம்பர்ஷிப் வச்சுக்காக்கள் இங்கே வந்து பொருட்கள் வந்து வாங்குவாங்க. இது வந்து ஒரு ஹோல்சேல் கடை. கூடுதலாக அந்த கடைகள் வியாபாரங்கள் வச்சிருக்காக்களுக்கெல்லாம் வந்து இங்கே வந்து அந்த லொட்டா வந்து பொருட்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். மற்றது விலையும் வந்து சரியான குறைவாக வந்து வாங்கி கொள்ளலாம். வெளிக்கடையில் வெளிக்கடைகளோட ஒப்படைக்க வந்து விலையிலும் வந்து குறைவாக இருக்கும். இதுலெல்லாம் பாருங்க, இப்படி அநேகமாக இந்த சேல் போட்டிருப்பாங்க. இதில் பார்த்தா தெரியும் டேப்லெட் வால் எல்லாமே வந்து இங்கே வந்து வாங்கி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஆனால் நான் வந்து சாக்லேட் தான் முதல் வாங்க போகிறேன். அதுக்கு முன்னுக்கு என்னென்னா வண்டியில் எடுத்து தர வந்துட்டேன். இது இல்லைங்க நிற்க தெரியல, திருப்பி தான் போய் வரணும் போல இருக்கு. பார்ப்போம் வாங்கோ. நான் வந்து வண்டியில் எடுக்கிறேன்னு சொன்னால் இப்போ நான் வந்து வெளியில் போயிட்டு தான் திருப்பி உள்ளே வரணும். ஏன்னா இப்போ வந்ததால் இப்போ வந்து போக முடியாது, அதை என்டர் மட்டும் தான், எக்ஸிட் பண்ண முடியாது. ஸோ இப்போ வெளியில் போயிட்டு வண்டியில் எடுத்துகிட்டு திருப்பி உள்ளே வரணும். சரி, ஓகே. இதில் பாருங்க, இதில் வண்டியில் நிற்கிது. எல்லாம் பெருசாக தான் கிடக்கும். ஆனால் இவ்வளோத்துக்கெல்லாம் தேவையில்லை. பட் ஆனால் கையில் வச்சு ஒன்று தெரியலை தானே. ஓகே, எல்லாம் ஒரே அளவு தானே என்ன? யா, திருப்பி இப்போ ஸ்கேன் பண்ணி போட்டு தான் உள்ளே போகணும். சாக்லேட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சரியான வெளியாக தான் இருக்குது. இதில் பாருங்க, இப்போ நான் வந்து இதில் ஒரு பேக் வந்து எடுத்திருக்கேன். இது வந்து சரியான ஃபேமஸ். இப்போ கொஞ்ச நாளாக ட்ரெண்டிங்கில் இந்த துபாய் சாக்லேட்டுன்னு சொல்லி இந்த சாக்லேட் பேக் ஒன்று எடுத்திருக்கேன். இது வந்து சரியான ஃபேமஸ், இந்த துபாய் சாக்லேட் இது வந்து சரியான ஃபேமஸ். மற்றது இப்போ அடுத்தது ஒன்று எடுக்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து இருபத்தி ஒம்பது டாலர்ஸா இந்த ஒரு பேக். இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சுவிஸ் நாட்டு சாக்லேட் வந்து கொஞ்சம் டேஸ்ட் கூட, அவங்களோட இந்த மில்க் வந்து நல்ல மட்டும் சொல்லுவார்கள். அங்கால இருக்கிறது டார்க் சாக்லேட், அது வந்து கொஞ்சம் கைப்பு வந்து கூடுதலாக இருக்கும். இதில் வந்து ரெண்டு பேக் வந்து எடுக்க போகிறோம். மற்றது கிலோவும் பார்த்துருக்கணும். இத்தனை விதமான சாக்லேட்டுகள் எல்லாம் இருக்குண்டு. இந்த சாக்லேட் பேக்கில் வந்து மூன்று பேக் வந்து வாங்கியிருக்கிறோம். மற்றது இந்த துபாய் சாக்லேட், மற்ற இன்னும் நிறைய இருக்குது, எடுப்போம். இது வந்து டார்க் சாக்லேட், இது அவ்வளோ நல்லா இருக்காது.
ஓகே, அப்படியே பார்த்து கொண்டு போவோம். எது எங்களுக்கு தெரிஞ்ச சாக்லேட்டோ அதை வாங்குவோம். மற்ற அந்த லிண்டோன்னு சொல்லி அந்த சாக்லேட் வந்து அது வந்து கனடாலாம் ஃபேமஸ். அது வந்து அதுக்குன்னு சொல்லி ஒரு கடையே இருக்குது. அம்மம்மாட்ட போகணும். அம்மம்மா தான் என்னோடய வாரா. ஸோ இப்போ அம்மம்மாட்டையும் போகணும். அங்கே அந்த லிண்டோ சாக்லேட் இருக்குது. ஸோ அங்கே போயிட்டு அதை வாங்கலாம். அதே மாதிரி அப்படியே வெயிட் பண்ணி பாருங்க, எல்லாம் கண்டினியூவாக வரும். நாங்கள் இதெல்லாம் வந்து நிறைய சாக்லேட் இருக்குது. இதெல்லாம் ஸ்ரீலங்காலே இருக்குது நார்மலாகவே. இதில் இந்த பாதாம் மற்றது அந்த பிஸ்தா இதெல்லாம் வந்து இதில் இருக்குது. ஆனால் என்னென்னு சொன்னால் உப்பு வந்து சேர்க்கலையாம். இதுக்கு உப்பு சேர்த்துருக்கிறது தான் வந்து டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அப்போ இது சரி வராது. இதுவும் நல்லா தான். இந்த இதில் இருக்குது பாதாம். இதெல்லாம் அந்த நட்ஸ் ஐட்டங்கள் இருக்குது பாருங்கள். அன்சோல்டாக இதுவும் வந்து உப்பு இல்லாதது. எல்லாமே வந்து இந்த இடத்துல இருக்கிறதெல்லாம் உப்பு இல்லை போடக்கு. ஒன்றுக்கும் உப்பு ஆட் பண்ணல. அப்போ நாங்கள் அங்கெல்லாம் போகணும். வித் சால்ட் இதுக்கு உப்பு ஆட் பண்ணியிருக்கு. இந்த பாருங்க, இதுக்கு வந்து உப்பு வந்து ஆட் பண்ணியிருக்கணும். ஆனால் பிஸ்தா தான் வந்து அந்த உடைச்சி சாப்பிட வந்து டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அப்போ இதில் உப்பு இருக்கிறத வாங்குவோம். அது வந்து கொஞ்சம் க்ரீன் கலர் பேக்காக இருக்கும், இன்னும் டார்க்காக இருக்கும். அங்கால இருக்குமென்னு நினைக்கிறேன். பார்ப்போம் வாங்க. இன்றைக்கு எந்த டே ஃபுல்லாக கொஸ்கோடைய போக போடக்கு ஒரு மூ ரெண்டு சாக்லேட் தான் எடுத்திருக்கேன். ஓ my God. ஆனால் இன்னும் வாங்கணும், டேஸ்ட்டாகவும் இருக்கணும், அதான் பிரச்சனை. இதுவரை நாங்கள் ஆல்ரெடி சாப்பிட்ருக்கிறோம். அது இந்த துபாய் சாக்லேட் வந்து அது இப்போ கொஞ்சம் ட்ரெண்டிங்கில் போகிறது. அதில் ஒரு பேக் தான் வாங்கியிருக்கோம். இங்கால பார்ப்போம் அப்படி இருக்கும். இங்காலெல்லாம் வந்து உடுப்பு செக்ஷன், இதுக்குள்ள வந்து ஒன்றுமே இருக்காது. ஃபுட் செக்ஷனுக்காக நாங்கள் போகணும். இனி கனடாவில் அடுத்தது வரப்போகுது ஹலோவின். அதுக்கு இப்போவே பாருங்க, இது உள்ள கொஞ்சம் பட்ஜெட்டாங்க. இப்போவே சில பேர் அந்த வீடுகளை வந்து டெக்கரேட் பண்ண தொடங்கிடுவார். பம்கின் அப்படி இப்படின்னு சொல்லி அந்த பேய் வீடுகள். இந்த மற்ற கிறிஸ்மஸ் வரப்போகுது. இதில் பாருங்க அந்த பெரரோஸ் சாக்லேட் இருக்குது. இருபத்தொரு டாலர்ஸ் வந்து போட்டிருக்கணும். இதுலேயும் ஒரு மூன்று பாக்ஸ் எடுப்போம்.
இந்த லிண்டோ சாக்லேட் தான் வந்து நான் சொன்னேன். நான் பட் இங்கே வாங்குறது இது வந்து நட்டம். இது வந்து இருபத்தொம்பது டாலர்ஸ் வந்து போட்டிருக்கேன். தொள்ளாயிரம் கிராம், ஒரு கிலோ கூட இல்லை. அங்கே போனால் கொஞ்சம் கூட வாங்கலாம்னு நினைக்கிறேன். அங்கே போய் பார்ப்போம். அப்படி இல்லாட்டி கொஸ்கோவில் வந்து வாங்கலாம். பாருங்க, இதில் இருக்குது. அது நாங்கள் வந்து எங்களுக்கு பிடிச்ச ஃப்ளேவரை வந்து நாங்கள் கூட எடுக்கலாம். மற்றது அந்த ஒரு பேக்கெட்டில் வந்து எடுக்கிறது அது கொஞ்சம் லாபம்னா நினைக்கிறேன்னு பார்ப்போம். இப்போ இதில் மூன்று, ஃபெரரோஸில் மூன்று, நிறைய துபாய் சாக்லேட் அதில் ஒன்று வாங்கியிருக்கேன். ஒன்றை மறந்துட்டேன். இப்போ ஞாபகம் வந்தது என்னென்னா பபுள் கம் வாங்கணும். பபுள் கம் வந்து டேஸ்ட்டாக இருக்கும். அது ஊரில் கொண்டு சாப்பிட இன்னும் ஒரு வித்தியாசமான டேஸ்ட் ஒன்று இருக்கும். அது எங்கே இருக்குமென்று தெரியவில்லை. முதல் ஒவ்வொரு நாளைக்கும் ஒரு ஒரு இடங்களில் வச்சுடுவாங்க, அதான் பிரச்சனை. ஆனால் உண்மையாக சாக்லேட் வாங்கணும்னு சொன்னால் அதுக்கு பொருத்தமான நாடு வந்து canada இல்லை. இந்த பெரிய கடையக்க நான் பபுள் கத்தை எங்கேருந்து தேடி பிடிக்கிறது? இதில் வேங்க அந்த டோச் லைட் இருக்குது. ஓ, லொக்க எடுத்தால் தான் எரியும் தான். ஆமாம், பார்த்தீங்களா, ஒரு ஒரு செட்டிங்கில் இருக்குது. ஓ, சார்ஜ் இல்லை போலக்கு. அதே மாதிரி இந்த பெருசு வந்து தேர்ட்டி நைன் டாலர்ஸ் தனியாக ஒன்று தான் வரும். இது மற்ற இதில் இருக்கிற இந்த நாலு டோச் லைட்டு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தேர்ட்டி எயிட் டாலர்ஸ். ஆனால் இது வந்து அந்த கொஞ்சம் பவர் குறைவு, பட் ஆனால் நாலு லைட் வரும். இதெண்டா ஒன்று சரியான கேவி. இது சும்மா அடிச்சா அடிச்சதான். நான் இதில் ஒரு டோர்ச் லைட் ஒன்று எடுத்துருக்கிறேன். சரி, ஓகே, சாக்லேட் இது வாங்கியாச்சு. மற்ற அந்த லிண்டோ தான் வந்து அது வந்து ஸ்காப்ரோலாம் வாங்கணும். அந்த டஃப்ளோர்னு சொல்லி அதை காணவே இல்லை இன்றைக்கு. ஏன் தெரியல. ஓகே, நான் இப்போ பபுள் கம் வாங்கணும். பபுள் கம் இப்போ தேடுவோம். வேறு என்னென்ன வாங்குறோமோ தெரியல, பார்ப்போம். இந்த சீரியல் வந்து நல்லா இருக்கும் சாப்பிட. எயிட் டாலர்ஸ் வந்து போட்டிருக்கணும். வால்மார்ட்டில் வாங்குற நாங்கள் பத்து ரூபாய்க்கு மூன்று. ஆனால் பாருங்க, இது வந்து பெரிய பெரிய பக்கெட், கிலோ வந்து கூட. இது பார்த்தீங்களா? ஓகே, இதை முண்டு எடுப்போம். இதெல்லாம் பாக்ஸோடெல்லாம் உடைச்சி போட்டு தான் வைக்கணும் போட லக்கேஜுக்கு. சாக்லேட்டில் இருக்கிறது சாக்லேட்டை காணையில் இப்போ வெனிலாவே வாங்கிட்டேன்.
அந்த நட்ஸ் ஐட்டத்தையும் காணையில். ஆ இந்த இருக்குது வந்துட்டோம் நினைக்கிறேன் அந்த செக்ஷனுக்குள்ள. ஆனால் எல்லாம் அப்புறம் இஞ்சால காணலையே, பபுள் கம்மையும் காணல. இன்றைக்கு வால்மார்ட் தான் போக வேண்டி வர போகிற பார்ப்போம். ஓகே, Costco ஃபுல்லாக நடந்தாச்சு. ஆனால் நான் என்ன பபுள் கத்தை காணவே இல்லை. காசு பே பண்ணுற இடம் மட்டும் வந்துட்டேன். எங்கே இருக்கும் பபுள் கம் ஏன் மிஸ் ஆகுது? யார்ட்டையும் கேட்டு பார்த்தா தான் தெரியும். பாப்பா. ஓகே, இதுக்கு மேலே இங்கே ஒன்றையும் காணையில். கம்ப்யூட்டர் சிஸ்டங்கள் மற்றது இந்த பிரிண்டர் ஐட்டங்கள் அப்படி இப்படின்னு சொல்லிப்பாங்க. மினி பிரிண்ட் இதெல்லாம் வந்து சின்ன சின்ன பிரிண்ட் ஒரு ஒரு சைஸில் இருக்குது, ஒரு ஒரு ப்ரைஸில். இங்கே ஃபுல்லாக அந்த எலக்ட்ரானிக் ஐட்டங்கள்லாம் இருக்குது. பாக்ஸை பார்த்தீங்களா? இதெல்லாம் வந்து டிவியோட கொழுவுற சவுண்ட் பார் ஒரு ஒரு இதில் இருக்கு பாருங்க, ஒரு ஒரு பிராண்டில் அப்படியே டிவிகளுக்குள்ளே கனெக்ட் பண்ணி விடலாம். பபிள் கத்தை கண்டுபிடித்து விட்டேன். இதில் இருந்திருக்கிறது நான் கவனிக்கவில்லை. இந்த இருக்குது பாருங்க, எக்ஸல் இருபத்தேழு பபுள் கம் இருக்குது இதுக்குள்ளே. பத்தொம்பது டாலர்ஸ் தான் வந்து போட்டிருக்கணும். ஓகே, இதே மாதிரி எடுப்போம். மற்றதை காணையில் மற்ற பிராண்டை இது முறையில் ஓகே. சரி, இப்போ நாங்கள் வந்து இங்கேருந்து ரங்க போகிறோம். Costco shopping இனிதே நிறைவு பெற போகிறது. அடுத்தது வந்து அந்த லிண்டோ சாக்லேட் வாங்குறதுக்கும் மற்றது வால்மார்ட்டுக்கும் சம்டைம் போக வேண்டி வரும். பார்ப்போம் என்ன நடக்குதாண்டு. கண்டினியூவாக வீடியோ பாருங்கள். இனி வித்தியாசம் வித்தியாசமான வீடியோக்கள் வந்து கொண்டே இருக்கும். இது இதில் அந்த சுவிஸில் வந்து இதான் நாங்கள் வாங்கினது. இதில் டார்க் சாக்லேட் வாங்கினது. இது டார்க் சாக்லேட். இதில் அந்த எல்லாம் மிக்ஸ் பண்ணி வர சாக்லேட் இருக்குது. ஆனால் அதை காணையில் அது ஒரு பாக்ஸுக்குள்ளே அடைஞ்சி வருது. இது ஃபுல்லாகவே வந்து சாக்லேட் தான். அது வெனிலா ஒவ்வொரு ஒரு ஃப்ளேவரில் இருக்குது. மூணு ஃப்ளேவரில் இதில் வரும்னு நினைக்கிறேன். அது நான் பெஸ்ட் டைம் canada வரைக்கும் சுவிட்சர்லாண்ட் அந்த சு சூரியஸ்லாம் என்ன டிரான்சிட் வந்தது. அப்போ அங்கே இருந்து வாங்கிட்டு வந்தேன் அந்த சாக்லேட். அந்த சாக்லேட் இங்கே இல்லை. ஆனால் அது நல்ல டேஸ்ட், சரியான டேஸ்ட் கூட. ஓகே, இப்போ நாங்கள் போவோம். இந்த இதுலேயும் இருக்குது அந்த துபாய் சாக்லேட். ஒவ்வொரு ஒரு இதில் இருக்குது பாருங்க, பார்த்தீங்களா? இதுக்குள்ளே வந்து அந்த பிஸ்தா தான் கூட இருக்குது. இதுவும் இருபத்தொரு டாலர்ஸ் தான் போட்டிருக்கணும். ஓகே, நாங்கள் ரங்குவோம் இப்போ. ஓகே, இப்போ நான் வந்து இங்கேருந்து ரங்க போகிறோம். இதில் பே பண்ணிவிட்டு அப்படியே இப்போ வெளியில் போகலாம். பாருங்க, அப்படி லைனில் இருக்கு. இன்றைய கொஞ்சம் பிஸி குறைய வேண்டிய திங்கட்கிழமைன்றதால வந்து சனி ஞாயிறு வந்தோம்னு சொன்னால் சரியான க்ரௌடாக இருக்கும். மற்றது இங்கே வந்து இந்த ஃப்ரீ ஃபுட் எல்லாம் கொடுக்குறவங்க அது வந்து சனி எல்லாம் ஞாயிறு தான் பெறணும். ஓகே, இதில் நாங்கள் பே பண்ணிட்டு ரங்குவோம்.
இதில் எல்லாத்தையும் எடுத்து வைக்கணும். பபிள் கம் ப்ளஸ் மெம்பர்ஷிப் கொடுத்தா தான் பொருளை வந்து நாங்கள் வெளியில் கொண்டு போகலாம். மெம்பர்ஷிப் இல்லாமல் இங்கே வாங்கிடலாம். ஸ்கேன் பண்ண வேணும் திருப்பி பே பண்ணிக்க. இதில் வருது பாருங்க அமௌண்ட். ஓகே, பே பண்ணிட்டோம். இருநூற்றி எழுபத்தி நாலு டாலர்ஸ் வந்தது. நல்ல கோஸ்ட் தான் வந்திருக்குன்னு. ஓகே, நாங்கள் இப்போ வலிக்கிடுவோம். எனக்கு திருப்பியும் இந்த பில்லை பார்த்து எல்லாம் மேக் ஷூர் பண்ணிவிட்டு, ஏன்னா சொன்னால் நீ பெரிய ஒரு இடம்ன்றதால வந்து களவெடுத்து கொண்டு போகிறதுக்கான சான்ஸ் எல்லாம் வந்து கூடுதலாக இருக்குது. இங்கே என்ன தான் கேமரா இருந்தாலும் அதை அப்புறம் வெளியில் கொண்டு போனால் பிறகு அவங்கள என்னத்தை செய்கிறது, ஒன்றுமே செய்ய முடியாது. அப்போ எல்லாம் மேக் ஷூர் பண்ணிட்டு தான் விடுவாங்க. சாமான உள்ள பில்லை பார்த்து எல்லாம் கிளிக் பண்ணி எல்லாம் செக் பண்ணிட்டு தான் விடுவாங்க. அதான் பாருங்கள், இதில் கொஞ்சம் ஸ்லோவாகுது. பிஸி டைமில் கொஞ்சம் ரெண்டு மூணு பேர் முன்னே நிற்பாங்க. Costco shopping இன்றைக்கு இருநூற்றி எழுபத்தி நாலு டாலர்ஸ் முடிஞ்சுது. இங்கே பாருங்க, டேக்ஸ் எல்லாம் சேர்த்து இதெல்லாம் மார்க் பண்ணப்படுது. Thank you. Right, இப்போ எங்களை விட்டுட்டாங்க. செக் பண்ணிவிட்டு இதில் பாருங்க, அந்த பில்லில் வந்து மார்க் பண்ணி போட்டு தான் முடியணும். ஓகே, இப்போ நாங்கள் வந்து ஸ்காப்ரோ போகணும். ஓ my God, car வந்து அங்கே நிற்கிது. சரி, இப்போ காருக்குள்ளே வந்து இதை ஏற்றிட்டு நாங்கள் அப்படியே போவோம். சரி, என்னடா இதுக்கு இருக்குது ஒரு செலோ டேப் ஒன்று இருக்குது. ஓகே, அது இருக்கட்டும். அங்குக்குள்ளே ஏற்றுவோம். இனி சாக்லேட் வந்து மெல்ட் ஆகாது. வெயில் வந்து குறைஞ்சிடுது இப்போ canada வில். திருப்பி குளிர் வர போகுது. இந்த குளிர் கோடி தப்பாக பண்ணலாம் ஸ்ரீலங்காக்கு. எல்லாத்தையுமே இந்த லைட்டு தான் பேரம்போட. ஓகே, ஒரு துபாய் சாக்லேட்டை வந்து களவெடுத்துட்டேன். சாப்பிட்டு பார்க்க போகிறோம் அப்படி இருக்கான்னு.
நல்லா தான் இருக்கா. ம் வித்தியாசமாக இருக்குது. சரி, நான் ஃபேமஸாக போனது கொஞ்ச நாள், இப்போவும் ஃபேமஸ்லாம் போகுது, சில பேர் சாப்பிட்ருக்க மாட்டீங்க. இப்போ நான் வந்து வீட்டடிக்கு போக போகிறேன். வீட்டை போயிட்டு முதல் இந்த இதுவரை வச்சு நிறுத்து பார்த்துட்டு தான் திருப்பி ஏதாவது எங்களுக்கு இடம் இருந்துன்னு சொன்னால் வாங்கலாம். எங்கே போகிறேன்னு சொன்னால் ஸ்காப்ரோக்கு போக போகிறேன். பொம்மம்பில்லுக்கு இல்லை, ஸ்காப்ரோக்கு தான் போகிறேன். அப்படி வெயிட் பண்ணி பாருங்க. இப்போ வீட்டை போயிட்டு அம்மா அம்மாவையும் அப்படி உங்களுக்கு காட்டுறேன், வெயிட் பண்ணி பாருங்க. அம்மா விட்ட வந்துட்டேன். சரியா இருந்துட்டுது, கொஞ்சம் வேலை விஷயமா வெளியில் போனது. அப்போ வேறு லேட் ஆகிட்டு இப்போ லக்கேஜ் பேக் பண்ண போகிறோம். வாங்கி இந்த பொருட்கள் வந்து காணாட்டி இப்போ திருப்பி போய் வால்மார்ட்டில் வாங்கணும். இல்லைன்னு சொன்னால் நாளைக்கு வாங்கணும். நாளைக்கு இரவு தான் எங்களுக்கு ஃப்ளைட் பதினோரு மணிக்கு. ஆனால் நாங்கள் இங்கேருந்து ஏழு மணிக்கே இறங்கணும். மற்ற என்னென்னா தெரியும் எல்லாருக்கும், ஃபோர் ஒன்லாம் பயணம் செய்ய இயலாது. எப்பவும் என்ன நடக்கலாம், விபத்துகள் கூட நடக்கிறது. ஸோ அப்போ நாங்கள் ஏர்லியாக ஏர்போர்ட்டுக்கு போனால் அந்த மூணு மணிக்கு முன்ன போனால் தான் எங்களுக்கும் சேஃப்டி, பயணங்களும் தடை இல்லாமல் போய் சேர முடியும். ஓகே, வெயிட் பண்ணி கண்டினியூவாக பாருங்க. வீடியோ அப்படியே கட்டம் கட்டமாக வந்து இருக்கும். இப்போ நாங்கள் லக்கேஜ் பேக் பண்ண போகிறோம், வெயிட் பண்ணி பாருங்க. canada விட்டு இப்போ நாளைக்கு போக போகிறோம். இப்போ முக்கியம் வந்து லக்கேஜ் வந்து சரியாக இருக்கணும். முதல்ல இருபத்தி மூணு கிலோ நிற்கிது இதில். அம்மா மாண்டேக்கு இருபத்தஞ்சு கிலோ இருக்கும். என்ன என்ன என்னையும் சேர்க்கணுமோ? எழுபது கிலோ நிற்கிறேன் நான் இங்கே. canada லேருந்து இங்கே வரைக்கும் ஐம்பத்தஞ்சு கிலோ இல்லை. அம்மா என்ன விட்டா பதினஞ்சு கிலோ கூடிட்டு பாருங்க. ஓ my God, சும்மா போதாமா ஸ்ரீலங்காவுக்கு போய்.